யாழ்ப்பாணம் ஆவரங்கால் வன்னியசிங்கம் வீதியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி Navaratnam Balagnanamani அவர்கள் இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற சின்னத்தம்பி தெய்வானை பிள்ளை தம்பதியினரின் அன்பு மகளும், காலம் சென்ற கந்தையா தங்கம்மா தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற நவரத்னம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான கைலாயர், சேதுபதி, சேனாதிராஜா, நகுலேஸ்வரி, பொன்னம்மா, சிவஞானம், பூபதி, சிவசுப்பிரமணியம், திருஞான சம்பந்தர் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற நகுலேஸ்வரி, நாகேஸ்வரி, சகுந்தலேஸ்வரி, பாலச்சந்திரன், ரவிச்சந்திரன், செல்வச்சந்திரன் ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்ற தவயோகன், வாமதேவன், பாலச்சந்திரன், உதயமலர், சிவதர்ஷினி, ஹிருசா ஆகியோரின் அன்பு மாமியாரும், நந்தன், கவிதா, சத்தியசீலன், சிவசீலன், வனிதா, சபீனா, சஞ்சீவன், ஹரிஷ்ணன், மதுஷ்ணன், தர்ஷன், தர்ஷிகா, இபிஸ்னா, லோயிதன், தயனிகன், தரிகசா, பமிஷா, ஜனிஷ்கா ஆகியோரின் அன்பு பேத்தியும், திவ்யன், அர்ஷா, அர்ஷான், அக்ஷா, பானுஷா, கவிஷன், பாசறைவாணன், சாளுதனன், சருஜன், மேகனா, ரபீனா, ஆடோஸ் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.